சுரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு தண்ணியில் புளி ஊற வச்சு சமையல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளை சாதம். வானலியில் ஆயில் சூடாகிட்டு இருக்குது. கடுகு, கடலைப்பருப்பு, ஜீரகம் தாளிச்சுக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம். கூடவே தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும். வணங்கிடுச்சு. இப்போ பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும். காய் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த சமயத்தில் கொத்தமல்லி தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேவைக்கு ஏற்ப குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பருப்பு வேகிறதுலையும் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காய் வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா வெந்து வரட்டும். காய் வந்துருச்சு. நம்ம இந்த சமயத்தில் வேக வச்சு வச்சுருக்க துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு செகண்ட் கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம புளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு தண்ணியிலேயே புளி கரைச்சி சேர்த்துக்கிட்டேன். கெட்டியாக சேர்த்தாவே போதும். கலந்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். சுரக்காய் பருப்பு சாம்பார் கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் பூ தூவி ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும். கொத்தமல்லி தழை இருந்தால் தூவிக்கிங்க, என்கிட்ட இல்லை. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சூப்பரான சுரக்காய் போட்ட பருப்பு சாம்பார். தேங்காய் பூ தூவி இறக்கிக்கலாம். இன்னும் ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுரக்காய் போட்ட பருப்பு சாம்பார். சுரக்காய் போட்ட பருப்பு சாம்பார். Thank you.